பெரம்பூரில் வைக்கப்பட்டுள்ள ஆம்ஸ்ட்ராங் உடல், பொதுமக்கள் இறுதி அஞ்சலி. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் கொலை வழக்கில் 11 பேர் கும்பலை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ் மாநில தலைவர் 52 வயதான ஆம்ஸ்ட்ராங் அயனாவரத்தில் குடியிருந்து வந்தார். தற்போது பெரம்பூர் பந்தர் கார்டன் பகுதியில் புதிதாக வீடு ஒன்றை கட்டி வந்தார். சம்பவத்தன்று மாலையில் அவர் அங்கு சென்று கட்டிடப் பணிகளை பார்வையிட்டார். பின்னர் அங்கிருந்த தனது நண்பர்கள் சிலருடன் பேசிக் கொண்டிருந்தார். இரவு 7:15 மணியளவில் 8 பேர் கொண்ட கும்பல் ஆம்ஸ்ட்ராங்கை சுற்றி வளைத்து அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் சரமாரியாக வெட்டியது. உணவு விநியோக ஊழியர்கள் போர்வையில் கொலையாளிகள் தன்னை நெருங்கியதை அறிந்து ஆம்ஸ்ட்ராங் உஷாராவதற்குள் கண்ணிமைக்கும் நேரத்தில் இந்த கொடூர சம்பவம் அரங்கேறியது. அப்போது அவரை காப்பாற்ற முயன்ற அவரது சகோதரர் வீரமணி, நண்பர் பாலாஜி, கார் டிரைவர் அப்துல் கனி ஆகியோருக்கும் வெட்டுக்காயம் ஏற்பட்டது. பின்னர் ஆம்ஸ்ட்ராங்கை அவரது ஆதரவாளர்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் 1000 விளக்கு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். உடலை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் உடல் பிரேத பரிசோதனைக்காக ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு இரவோடு இரவாக கொண்டு செல்லப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள் சம்பவ இடத்திலும் ஆம்ஸ்ட்ராங் உடல் வைக்கப்பட்ட ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை முன்பும் குவிய தொடங்கினர். இதனால் அங்கு பதற்றமான சூழல் நிலவியது. கொலையாளிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். ஒரு கட்சியின் மாநில தலைவர் கொலை செய்யப்பட்டதால் அரசியல் களமும் அனலானது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அவரது சகோதரர் வீரமணி ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டது தொடர்பாக போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் செம்பியம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கொலையாளிகளை பிடிக்க சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் உத்தரவின் பேரில் கூடுதல் கமிஷனர் அஸ்ரா கார்க் தலைமையில் 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்த கும்பல் தப்பி ஓடி மோட்டார் சைக்கிளில் செல்வது அங்கிருந்த கண்காணிப்பு கேமரா ஒன்றில் பதிவாகியிருந்தது. அதனை போலீசார் கைப்பற்றி கொலையாளிகள் யார் என்பதை விசாரித்து வந்தனர். அதன் அடிப்படையில் கொலை நடைபெற்ற 3 மணி நேரத்திற்குள் 8 பேர் கும்பலை தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். மாநகராட்சி பந்தர் கார்டன் பள்ளியில் அவரது உடல் வைக்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முக்கிய அரசியல் கட்சித் தலைவர்கள், சமூக தலைவர்கள் அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தற்போது பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் ஆம்ஸ்ட்ராங்கின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.